வணக்கம் தோழர்களே, இது உங்கள் கிருஷ்ணா ஜிகேவின் கோட்டிலிருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு புனித ஸ்தலம், திருக்கொள்ளிக்காடு அக்னீஸ்வரர் திருக்கோவில். சிவனும் அக்னியும் சனீஸ்வரரும் அருள் புரியக்கூடிய ஒரு புனித கூட்டணி. தன்னுடைய தவறுகளுக்காக தண்டனைக்குள்ளான அக்னி பகவான் தனது பாவங்களை போக்க தேவபூமியில் தவமிருந்து சிவனை வழிபட்ட இடம் இதுவே திருக்கொள்ளிக்காடு. அவருடைய தவத்துக்கு பதிலளித்த சிவபெருமான் அவரை தூய்மையாக்கி agneeswarar என்ற அருமை கொண்ட திருநாமத்துடன் இங்கு திகழ்கிறார். பொதுவாக சனி பகவான் பற்றிய பயமே அதிகம். ஆனால் சனி பகவான் நாம் செய்த பிழைக்கு மட்டுமே தண்டனை கொடுப்பவர். இவர் நன்மை தரும் காலத்தில் அளவற்ற வளங்களை தருபவர். ஆனால் மக்களின் தவறு புரிதலால் மனம் வருந்திய சனி வசிஷ்ட முனிவரின் ஆலோசனையால் இத்தலத்திற்கு வந்து கடும் தவம் செய்து அக்னீஸ்வரரை வழிபட்டார். அப்போது சிவபெருமான் தனது அக்னி அங்காரத்திலிருந்து சனீஸ்வரரை அருளில் உருவாக அவதரிக்க செய்கிறார். இதனால் இங்கே இவர் PonguSaneeswarar என அழைக்கப்படுகிறார். இத்தலத்தில் சனீஸ்வரர் கலப்பையை ஏந்தியவாறு காட்சி அளிப்பது உழைப்பின் பெருமையை உணர்த்தும் அரிய திருக்காட்சியாகும். ராஜகோபுரம் இல்லை. பிரதான வாயிலில் நுழைந்தவுடன் நந்தியும் பலிபீடமும் மட்டுமே காணப்படும். சன்னதியில் சிவபெருமான் மேற்கு நோக்கி தரிசனம் தருகிறார். அம்பாள் மிருதுபாத நாயகி நின்ற திருக்கோலத்தில் அருள்பாலிக்கிறார். இங்கு முருகன் தனுசு, அதாவது வில்லுடன் சுப்பிரமணியராக இருப்பது சிறப்பு. பிரகாரத்தில் வள்ளி, தெய்வானை, பைரவர், மகாலட்சுமி, விநாயகர், சனி பகவான் உள்ளிட்ட சன்னதிகள் உள்ளன. நவகிரகங்கள் பா வடிவில் அமைந்திருப்பது இங்கு மட்டுமே காணக்கூடிய விசேஷம். தேவாரம் திருஞான சம்பந்தர் புனித பாடல் ஒன்று. பஞ்சுதோய் மெல்லடி பாவை யாழொடும் மஞ்சுதோய் கைலையுள் மகிழ்வர் நாள்தோறும் வெஞ்சின மருப்பொடு விரைய வந்தடை குஞ்சரம் முறித்தனர் கொள்ளிக்காடரே. மென்மையான பஞ்சு போன்ற திருவடிகளை உடைய அம்பிகையுடன் சிவபெருமான் கைலாய மலையில் மகிழ்வுடன் தங்கியிருப்பவர். பகை உணர்வுடன் விரைந்து வருகின்ற யானைகளை வதைத்து அவற்றின் தோள்களை உரித்து உடுத்த திருக்கோலம் கொண்டவர். இவ்வாறான மெய்யறிவின் உருவமே திருக்கொள்ளிக்காடராய் விளங்குகிறார். முனிவர்களும் மன்னர்களும் வழிபட்ட இடம். நளச்சக்கரவர்த்தி சனி தோஷத்தால் தன் மனைவி மக்களையும் இழந்து பெரும் துன்பம் அனுபவிக்கிறார். பின்னர் இத்தலத்தில் agneeswarar சனி பகவான் இருவரையும் வழிபட்டு நலமடைந்தார் என்பது புராண வரலாறு கிடைக்கிறது. இது போன்ற புனிதமான ஆன்மீக இடங்களை நீங்கள் அனுபவிக்க விரும்பினால் GK's Nest சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது ஒரு பயணம் அல்ல, இது ஒரு பரிசுத்த அனுபவம். திருச்சிற்றம்பலம்.